ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
நம்ரூத் என்ற மன்னன், என்னை தவிர இங்கே கடவுள் யாரும் இல்லை, என்னை தவிர இங்கே ஆட்சி அதிகாரம் பண்ணுவதற்கு ஆளே இல்லை, நான் வைத்ததுதான் சட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வாழ்ந்த அந்த கதையை இன்றைய தினம் ஓதப்பட்ட வரலாறுகளிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஒரு ஆயத்துல அல்லாஹு தாலா மாதவிடாயை பற்றி குர்ஆன் அனைத்தையும் பேசுகிறது. குர்ஆன் யானையை பற்றி பேசுகிறது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை பட்டாளங்கள் ஒரு மன்னரை அழித்த வரலாறை பற்றி நீங்கள் நினைத்து பார்க்கவில்லையா என்பதையெல்லாம் யானை படைகளை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது, கொசுவை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது, ஈயை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது, சிலந்தி வலை பூச்சி, சிலந்தி பூச்சை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. இப்படி குர்ஆன் பேசாத, குர்ஆன் தொடாத சம்பவங்களே இல்லை, வார்த்தைகளே இல்லை, வரலாறுகளே இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ரமலானிலே குர்ஆன் ஓதப்படுகிறது. ஓதப்பட்ட குர்ஆனுடைய அர்த்தத்தை எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு சுமார் 200 150 ஆயத்துக்கள் ஓதப்பட்டது. 150 ஆயத்தினுடைய வரலாறையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொன்று பேசலாம். நீங்க யூடியூப்பை திறந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருடைய பயான் வரும். ரமலான் இரண்டாவது நாள் பயான் என்று சொல்லி அடையாறிலே பேசியது, மேலப்பாளையத்திலே பேசியது, கீழக்கரையிலே பேசியது, கடையநல்லூரிலே பேசியது, எல்லா பயானும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு 150 ஆயத்திலையும் ஒவ்வொரு மகத்துவங்கள், ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய பயான் நிகழ்ச்சிகளை எல்லா இடங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது மட்டுமல்ல, குர்ஆன்ல இதுவெல்லாம் பேசுவோமா அப்படின்னு ஒரு சின்ன சட்டம், தாய்மார்களுக்கான சட்டம். எஸ் அலூனக அனில் மஹீல், அவர்கள் மாதவிடாயை பற்றி கூட கேட்கிறார்கள். அவர்கள் மாதவிடாயை, பெண்களுக்கு வரக்கூடிய மாதந்தோறும் வரக்கூடிய தீட்டை பற்றி கூட அவர்கள் கேட்கிறார்கள். இன்னைக்கு ஓதிய வசனத்துல இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கா? இந்த சட்டம்லாம் குர்ஆன்ல இருக்கா? சரி, என்னங்க செய்யணும்? அப்படி ஒரு மாதவிடாய், ஒரு தீட்டு, இது மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய காலத்துல என்ன செய்யணும்? இது ஹதீஸ்ல இல்ல வேற புத்தகத்துல இல்ல, எங்க இருக்கு? நமக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்திலே அல்லாஹ்வே சொல்கிறான். எஸ் அலூனக அனில் மஹீல், நபியே அவர்கள் உங்களிடத்திலே பெண்களுக்கு வரக்கூடிய மாத தீட்டை பற்றி கேட்கிறார்கள். குல்ஹுவ அதா, அது ஒரு நோவினை என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அது ஒரு நோய் என்பதை பற்றி சொல்லுங்கள், அது கஷ்டத்திலும் கஷ்டம் என்பதை பற்றி, துன்பத்திலும் துன்பம் என்பதை பற்றி சொல்லுங்க. சரி, வந்தா என்ன செய்யணும் அதையும் சொல்லுங்க.
கொஞ்ச நாள் அவர்களை விட்டு நீங்கள் ஒதுங்கிருங்கள். வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யத்ஹுர்ன, அதில் இருந்து அவர்கள் சுத்தமாகின்ற வரை அவர்கள் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம். ஆசையால், இச்சையால், வேறு ஏதாவது ஒரு விஷயத்தால் அவர்களின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று மாதவிடாயை, மாத தீட்டை பற்றி கூட குர்ஆன் பேசுகிறது என்பதை பெண்களும் தாய்மார்களும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளிலே இரண்டாவது ஜுசுல ஒரு சின்ன கொசுவை வைத்து நம்ரூது மன்னனை அழித்தோம் என்பதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பேசுகிறார். வாழ வைப்பதற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம். உலகத்துல ஒரு ஆளை வாழ வைப்பதற்காக எத்தனை தூரத்திற்குனாலும் போனான். ஆனால் அழிப்பதற்காக நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் படைத்தவன் ஆண்டவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாங்கிறதுக்கு இந்த வரலாறு ஒரு சாட்சி. யாருங்க நம்ம யாரு? ஒரு ஆளை அழிக்கிறதுக்கு அவர் பேசிட்டார, அவர் சொல்லிட்டார, என்னையும் மீறிட்டார அப்படின்னு நம்ம யாருங்க? நம்ம அவர் அழிக்கிறதுக்கு நம்ம யாரு? இவன்லாம் இந்த இடத்துல விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? அல்லாஹ் நினைத்து விட்டான் என்று சொன்னால் அவரை எங்கேயும் கொண்டு வந்து உயர்த்தி வைப்பான் என்பதற்கு சாட்சி தான் நம்ரூது மன்னனுடைய வரலாறும் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறும். இப்ராஹிம் நீ தொட்ட நீ கெட்ட, இப்ராஹிம நீ தொட்ட நீ கெட்ட. யாருக்கு சொல்றான் அல்லாஹ்? நெருப்புக்கு சொல்றான். நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். டைலாக் பேசுறான், நெருப்புட்ட பேசுறான். இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு டைலாக் மாதிரியே தான் இருக்கும். யா நாரு கூனி பரதம் வ சலாமா, இப்ராஹிமே நீ தொடாத, இப்ராஹிமின் மீது நீ எப்படி மாறிவிடு, இதமாகவும் குளிராகவும் மாறிவிடு. நெருப்புனா சுடுறது தான் தன்மை, அதனுடைய இயற்கையை அல்லாஹு தஆலா மாத்த சொல்றான். படைத்தவன் அவனாச்ச, அவன் சொன்னால் நெருப்பு மாறாம இருக்குமா? நெருப்பு மாறாம இருக்குமா? அல்லாஹ் உத்தரவிடும் போது இல்ல இல்ல நான் சுடத்தான் செய்வேன் நெருப்பால சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது நாள் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். புனிதமான ரமலான் மாதத்தை யார் சங்கைப்படுத்துகிறார்களோ, கண்ணியப்படுத்துகிறார்களோ, அல்லாஹு தாலா அவரை கண்ணியப்படுத்துகிறான், சங்கைப்படுத்துகிறான் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தக்கூடிய, சங்கைப்படுத்தக்கூடிய, சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒன்றாக புனிதமான ரமலான் மாதம் இருக்கின்றது. ரமலான் மாதத்தினுடைய தராவிக தொழுகைக்கு பிறகு குரானை பற்றியும் குரானிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றியும் பேசுவது உலகளாவிய அளவிலே உள்ள தராவிக தொழுகைக்கு பிறகு நடைபெறக்கூடிய நிகழ்வுகளிலே ஒன்றாக இருக்கிறது. அன்றைய தினம் ஓதக்கூடிய அந்த வசனங்களை, சூறாக்களிலே உள்ள கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வது இன்றைக்கு நேற்றல்ல, காலம் தொற்று நடைபெறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உலகத்திலே பல்வேறு வரலாறுகள் நடந்திருக்கிறது, பல்வேறு சரித்திரங்கள் இருக்கிறது. இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு சூறாவிலே அல்லாஹு தஆலா பல சரித்திரங்களை சொல்லி காட்டுகின்றான். ஜாலூத், தாவூது அலைஹி வஸலாத்து வசலாம் போன்ற மன்னர்களுடைய சரித்திரம், இப்ராஹிம் நபியினுடைய சரித்திரம், உசைர் அலைஹி வஸலாத்து வசலாம் அவர்களுடைய சரித்திரங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களிலே பேசுகிறான், சொல்லி காட்டுகிறான். அதுபோன்று இன்றைக்கு திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய இரண்டாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய சூரா அல் பக்கரா ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அப்படி ஓதப்பட்ட அந்த சூறாவிலே ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா பேசுகிறான். அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹிம ஃபி ரப்பிஹி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க் இத்கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத் கால அன உஹ்யி வ உமீத் கால இப்ராஹிம் ஃபஇன்னல்லாஹ யஅதி பிஷ்ஷம்ஸி மினல் மஷ்ரிக் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப். இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு மன்னருடைய வரலாறை அல்லாஹு தஆலா சொல்கிறான். நம்ரூத் என்று சொல்லி காட்டக்கூடிய, நம்ரூத் என்று பெயர் தாங்கிய பாபிலோன் நகரத்தை ஆட்சி செய்து வந்த மிகப்பெரிய ஒரு மா மன்னருடைய வரலாற்றை, அவன் அழிந்த வரலாறை, அவன் இல்லாமல் போன வரலாறை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய வசனம் தாங்கிய ஒரு ஆயத்துகள் இன்றைய தினம் ஓதப்பட்டது. நம்ரூத் என்ற மன்னன் பாபிலோன் நகரத்திலே அவன் ஆட்சி செய்து வந்தான். மிகப்பெரிய ஒரு பேரரசை ஆட்சி செய்து வந்தான். எப்படி ஃபிரௌன், ஃபாரோ என்று சொல்லக்கூடிய ரோம் தேசத்தினுடைய மன்னர்களெல்லாம் நாங்கள் தான் கடவுள், நாங்கள் தான் இறைவன் என்று சொல்லி வந்தார்களோ, அதுபோன்ற ஒரு சிந்தனை சித்தாந்தத்தை கொண்டவன் தான் நம்ரூத் என்ற மன்னன். என்னை தவிர இங்கே கடவுள் யாரும் இல்லை, என்னை தவிர இங்கே ஆட்சி அதிகாரம் பண்ணுவதற்கு ஆளே இல்லை, நான் வைத்ததுதான் சட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வாழ்ந்த அந்த கதையை இன்றைய தினம் ஓதப்பட்ட வரலாறுகளிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அங்கே அந்த மன்னனிடத்திலே போய் பேசுகிறார்கள். அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹிம், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த நம்ரூத் மன்னனிடத்திலே போய் பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? எங்களுடைய இறைவன் யார் தெரியுமா? யுஹ்யி வ யுமீத், அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்கவும் செய்கிறான். அல்லாஹ்வை பத்தி போய் அந்த நம்ரூத் மன்னன்ட்ட போய் சொல்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன்ட்ட போய் பேசினாங்க. இப்படி பல்வேறு நபிமார்கள் அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த மன்னர்களிடத்திலே போய் பேசுவது இயல்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோம் கிஸ்ரா போன்ற மன்னர்களுக்கு கடிதம் எழுதிய வரலாற்றை கூட நாம் ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். அதுபோன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மன்னன்ட்ட போறாங்க. நம்ரூதுட்ட போய், எங்களுடைய அல்லாஹ் யார் தெரியுமா? உன்னையும் என்னையும் அவன் படைத்தவன். யுஹ்யி
யுமீத்து, அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்கவும் செய்கிறான். இதுதானா? கால அன உஹ்யி வ உமீத். உடனே நம்ரூத் மன்னன் பேசுகிறானான், நானும் தான் ஒரு ஆளை உயிர்ப்பிக்கிறேன், நானும் தான் ஒரு ஆளை மௌத்தாக்குகிறேன். உன்னுடைய அல்லாவுக்கு இருக்கக்கூடிய சக்தி, ஆண்டவனுக்கு இருக்கக்கூடிய சக்தி எனக்கு மட்டும் இல்லையா? நான் நினைச்சா கூட ஒரு ஆளுக்கு உயிர் கொடுக்க முடியும், நான் நினைச்சா கூட ஒரு ஆளை மௌத்தாக்க முடியும்னு சொல்லிட்டு உன்னை சிறைச்சாலையை திறந்து 2 தூக்கு தண்டனை கைதிகளை அழைத்து வர சொன்னானாம் நம்ரூத் மன்னன். 2 தூக்கு தண்டனை கைதிகளை அழைத்து வந்து அந்த 2 தூக்கு தண்டனை கைதிகளில் ஒரு ஆளை பார்த்து சொன்னானா, இன்னைக்கு உனக்கு விடுதலை, உனக்கு தூக்கு கிடையாது, தூக்கு ரத்து செய்யப்படுகிறது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டானா. உன்னை பார்த்து சொன்னானா, நாளைக்கு சாவு இருக்கிற, நாளைக்கு மௌத்தாக இருக்கிற ஒரு மனிதனை நான் உயிர்ப்பித்து விட்டேன். இன்னொரு ஆளை அப்படியே கூப்பிட்டானா, கூப்பிட்டு அதே இடத்துல வாளால் தலையை சீவி விட்டானா. இந்த பாத்தியா, நானும் உயிர்ப்பிக்கிறேன், நானும் மௌத்தாக்குகிறேன், இது என்ன ஒரு பெரிய சக்தின்னு சொல்ற, இது என்ன ஒரு பெரிய அற்புதமா, இதுக்கெல்லாம் போய் நான் அல்லாஹ் இது நான் என்னைய விட இன்னொரு ஆள் பெரிய ஆள்னு நான் சொல்லணுமா? இங்க நான் தான் பெரிய ஆள், இங்க நான் தான் பெரிய ஆளு, அல்லாஹ் எல்லாம் கிடையாது, இறைவனும் கிடையாது, யாரும் கிடையாது, போப்பா உன் வேலையை போய் பாரு. யார்கிட்ட பேசுறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட பேசுறான். இதை அல்லாஹு தஆலா வார்த்தைகளால் சொல்லும் போது பேசினான் என்று சொல்லவில்லை. ஹாஜ இப்ராஹிம், இப்ராஹிமும் நம்ரோதும் வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். கோர்ட்ல நடக்கிற மாதிரி நீ பெரியவனா நான் பெரியவனா என்று வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். ஹாஜ இப்ராஹிம் அந்த மன்னனிடத்திலே வாக்குவாதம் செய்கிறார்கள். அப்படியா, சரின்னு கொஞ்ச நேரம் இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு நம்ரூத் மன்னன் சொல்லக்கூடியதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்ராஹிம் சொன்னாருங்களா, என் இறைவன் யார் தெரியுமா? யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக், யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக், கிழக்கிலே இருந்து சூரியனை உதிக்க செய்கின்றானே அவன்தான் என் இறைவன். இதை சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க பாருங்க, அப்படியே நம்ரூது மன்னன் ஆடி போயிட்டான். அவனால ஒண்ணுமே செய்ய முடியல, ஸ்டன்னாய் அப்படியே நின்னுட்டான். அவ்வளோ பெரிய ஒரு வார்த்தையை சொன்னாங்க, யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக், என் இறைவன் கிழக்கிலே இருந்து சூரியனை உதிக்க செய்கின்றான், முடிந்தால் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், மேற்கிலே இருந்து அதை ஒரே ஒரு நாள் வர வச்சு காட்டு பார்ப்போம். முடிந்தால் மேற்கிலே இருந்து ஒரே ஒரு நாள், உன்னால தான் எல்லாம் முடியும், நான் வச்சதுதான் சட்டம், இங்க என்னைய மீறி யாரும் எந்த சுவிட்சையும் கூட போட முடியாதுன்னு சொல்றிய, எந்த சுவிட்சையும் கூட என்னைய மீறி இங்க யாரும் போட முடியாதுன்னு சொல்றிய, ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், முடிஞ்சா நீ கொண்டு வந்து பார்ப்பா, முடிஞ்சா கொண்டு வந்து பாரு. எதை? கிழக்கிலிருந்து குதிக்கக்கூடிய சூரியனை மேற்கிலே ஒரே ஒரு நாள் உதிக்க வைத்து காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே புகித்த பிகா, அப்படி ஸ்டன் ஆயிட்டான். இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியல அவனால. இதுக்கு அப்புறம் தான் நம்ரூத் மன்னன் இந்த ஆளை இங்க விட்டு வச்சா சரிப்பட்டு வராது, இந்த ஆளை இங்க விட்டு வச்சா சரிப்பட்டு வராதுன்னு இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்துல தூக்கி வீசுவதற்காக யோசித்துக் கொண்டே இருக்கிறான். என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், இப்படி அவன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும்போதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா சிலையும் உடைச்சிட்டாங்க. எல்லா சிலையும் உடைச்சிட்டாங்க. உடைச்ச உடனே தான் இதுதான் சாக்கு, மாட்டினார் ஆளு, மாட்டினாரு ஆளு. இவ்வளோ பேசினார்லாம் நம்மள்ட்ட, இன்னைக்கு நெருப்பு குண்டத்தை எல்லாரும் ரெடி பண்ணுங்கன்னு நெருப்பு குண்டத்துல தூக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை வீசுவதற்காக அவன் பிளான் போடுகிறான். அப்படி 40 நாள் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் இருக்கிறாங்க. அவன் நம்ரூது மன்னன் உருவாக்கிய அந்த நெருப்பு குண்டத்தை பற்றி ஒருவரை அழிப்பதற்காக, வாழ வைப்பதற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம். உலகத்துல ஒரு ஆளை வாழ வைப்பதற்காக எத்தனை தூரத்திற்குனாலும் போனான். ஆனால் அழிப்பதற்காக நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் படைத்தவன் ஆண்டவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாங்கிறதுக்கு இந்த வரலாறு ஒரு சாட்சி. யாருங்க நம்ம யாரு ஒரு ஆளை அழிக்கிறதுக்கு? அவர் பேசிட்டார, அவர் சொல்லிட்டார, என்னையும் மீறிட்டார அப்படின்னு நம்ம யாருங்க? நம்ம அவர் அழிக்கிறதுக்கு நம்ம யார்? இவெல்லாம் இந்த இடத்துல விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? அல்லாஹ் நினைத்து விட்டான் என்று சொன்னால் அவரை எங்கேயும் கொண்டு வந்து உயர்த்தி வைப்பான் என்பதற்கு சாட்சி தான் நம்ரூது மன்னனுடைய வரலாறும் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறும். அங்க கொண்டு போய் நெருப்பு குண்டத்துல வீசிட்டான். அந்த நெருப்பு குண்டத்தை பத்தி சொல்லும் போது 40 மைலுக்கு தூரமா தான் நிக்க முடியுமா? அது பக்கத்துல போக முடியாது. எத்தனை மைல்? 40 மைலுக்கு தூரமா நிக்கணுமா? பக்கத்துல போயிட்டீங்கன்னு சொன்னா, அந்த 40 மைலுக்கு உள்ள நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களை சுட்டு பொசிக்கிற இல்லாம ஆக்கிரும். அப்போ எப்படி இப்ராஹிம் நபியை தூக்கி போட்டாங்க? கிரெயின் தயாரிக்கிறான். இப்ராஹிம் நபியை தூக்கி போடுறதுக்காக முதல் முதல்ல உலகத்துல ஒரு மன்னன், மன்னர்கள்லாம் தங்களுக்கு தேவைன்னா எதை வேண்டுமானாலும் உருவாக்குவாங்க. அப்ப கிரெயின் தயாரிக்கிறான. கிரெயினை தயாரிச்சு இங்க இருந்து 40 மைல்ல இருந்து தூக்கி இப்ராஹிமை கொண்டு போய் வீசுங்கடா அப்படின்னு சொன்ன உடனே வீசிடுறாங்க. 40 நாள் அங்க இருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரத்துல் அன்பியாவுல ஒரு வசனத்துல சொல்லி காட்டுகின்றான் அந்த கதையை. குல்னா யா நாரு கூனி பர்தம் சலாமா, இப்ராஹிம நீ தொட்ட நீ கெட்ட, இப்ராஹிம நீ தொட்ட நீ கெட்ட. யாருக்கு சொல்றான் அல்லாஹ்? நெருப்புக்கு சொல்றான். நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். டைலாக் பேசுறான், நெருப்புட்ட பேசுறான். இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு டைலாக் மாதிரியே தான் இருக்கும். யா நாரு கூனி பர்தம் சலாமா, இப்ராஹிமே நீ தொடாத, இப்ராஹிமின் மீது நீ எப்படி மாறிவிடு, இதமாகவும் குளிராகவும் மாறிவிடு. நெருப்புனா சுடுறது தான் தன்மை, அதனுடைய இயற்கையை அல்லாஹு தஆலா மாத்த சொல்றான். படைத்தவன் அவனாச்ச, அவன் சொன்னா நெருப்பு மாறாம இருக்குமா? நெருப்பு மாறாம இருக்குமா? அல்லாஹ் உத்தரவிடும் போது இல்ல இல்ல நான் சுடத்தான் செய்வேன் நெருப்பால சொல்ல முடியுமா? சொல்லுங்க, நெருப்பு சொல்ல முடியாது. யா நாரு, நெருப்பே நீ இப்ராஹிமை தொடாத, பர்தம் வ சலாமா, இப்ராஹிமின் மீது இதமாகவும் குளிராகவும் மாறிவிடு. 40 நாள் அப்படியே அவ்வளவு குளிர, இதை பஞ்சு மெத்தையில போட்டு அவங்கள படுக்க வச்சு தூங்க வச்ச மாதிரி 40 நாள் அப்படியே எழுந்திருச்சு பொசு பொசுன்னு அப்படியே வராங்க. அவன் பார்க்கிறான், இந்த ஆள ஒண்ணுமே நம்மளால செய்ய முடியாது. அல்லாஹு தாலா இவன் இவ்வளோ பெருசா உருவாக்கினான். யாரு? நம்ரூது இப்ராஹிம் நபியை அழிக்கிறதுக்கு பல ஊர்களுடைய விறகுகளை சேர்த்தான், பல ஊர்கள்ல இருந்து எண்ணெய்களை சேர்த்தான், பல ஊர்கள்ல இருந்து எரிபொருட்களை சேர்த்தான். அல்லாஹு தாலா ஒண்ணுமே செய்யல நம்ரூது அழிக்கிறதுக்கு. ஒரு சின்ன கொசு அனுப்பி விட்டுட்டான். என்ன அனுப்புனா? ஒரு சின்ன கொசு அனுப்பி இதோடு உன் கதை முடிஞ்சிச்சு போ அப்படின்னு ஒரு கொசு அனுப்புனா என்ன ஆச்சு? நம்ரூது மன்னன் சுவாசித்துக் கொண்டிருக்கும் போது அவனுடைய நாசி துவாரங்கள் மூக்கு வழியாக அந்த கொசு உள்ளே சென்று விட்டது, தலையில் போய் ஏறிவிட்டது. எந்த தலைக்கணத்தால் ஆடினானோ, எந்த தலைக்கணத்தால் இங்கே என்னை மீறி எதுவுமே நடக்காது என்று சொன்னானோ அந்த தலையில் கொசு ஏறிவிட்டது. செருப்பால் அடிக்கப்பட்டான். அவனுக்கு தெரிஞ்சவங்களை, பிரியமானவங்களை, வேண்டியவங்களெல்லாம் கூப்பிட்டு, எப்பா 4 அடி அடிச்சுட்டு போடா, 4 அடி அடிச்சுட்டு போ, அப்பந்தான் நான் நிம்மதியா இருக்க முடியும், ஒரு 4 அடி அடிச்சுட்டு போப்பா. எவன் யார் யாரெல்லாம் அவருக்கு வேண்டப்பட்டவனோ, நம்ரூது மன்னவனுக்கு வேண்டப்பட்டவனோ, வர்றவன் போறவன்லாம் வெளியே சேர் போட்டு சிம்மாசனத்தை போட்டு உட்கார்ந்து வர்ற ஆள்லாம் செருப்பால் 4 அடி அடிச்சாதான் இங்கேருந்து போக முடியும். செருப்பால் அடிக்க வேண்டும். எந்தாவது உங்க கையில கிடைச்சது எதையாவது தூக்கி என் தலையில 4 அடி அடிங்கப்பா. இப்படியே மக்களுக்கு ரொம்ப வெறியாயிடுச்சு, மக்களுக்கு வெறுப்பாயிடுச்சு. என்னடா இந்த ஆளு அடிச்சுக்கிட்டே இருக்கோம், அவனும் போன மாதிரி இல்லை, கொசுவும் வந்த மாதிரி தெரியலையே. ஒரே போடா போட்டாங்க, நம்ரூதை அழித்தே விட்டார்கள். கொசு வருதோ இல்லையோ இந்த ஆளை இனிமேல் விட்டு வைக்கவே கூடாதுன்னு ஒரே போடாக தலையில் போட்டு ஒரு சின்ன கொசுவை வைத்து நம்ரூது மன்னனை அழித்தோம் என்பதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். இதே சூரத்துல் பக்ராவிலே தான் அல்லாஹு நினைத்தால் கொசுவை கூட உதாரணம் காட்டுவார். அல்லாஹ் கொசுவை பத்திலாம் குர்ஆன்ல பேசக்கூடாதான்னு நீங்க கேட்காதீங்க. ஏன் கொசுவையெல்லாம் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே உதாரணம் காட்ட வேண்டும் என்றால் சொல்லாதீர்கள். ஒரு கொசு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அளித்திருக்கிறது. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை, பாபிலோன் என்று சொன்னால் தொங்கும் தோட்டம் நிறைந்தது, கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ஒரு மாமன்னனுடைய சாம்ராஜ்யத்தை ஒரு சிறிய கொசு அளித்த வரலாறு எல்லாம் இன்றைய ஆயத்துகளிலே குர்ஆனிலே ஓதப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இது மட்டுமல்ல, குர்ஆன்ல இதுவெல்லாம் பேசுவோமா அப்படின்னு ஒரு சின்ன சட்டம், தாய்மார்களுக்கான சட்டம். எஸ் அலூனக அனில் மஹீல், அவர்கள் மாதவிடாயை பற்றி கூட கேட்கிறார்கள். அவர்கள் மாதவிடாயை, பெண்களுக்கு வரக்கூடிய மாதந்தோறும் வரக்கூடிய தீட்டை பற்றி கூட அவர்கள் கேட்கிறார்கள். இன்னைக்கு ஓதிய வசனத்துல இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கா? இந்த சட்டம்லாம் குர்ஆன்ல இருக்கா? சரி, என்னங்க செய்யணும்? அப்படி ஒரு மாதவிடாய், ஒரு தீட்டு, இது மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய காலத்துல என்ன செய்யணும்? இது ஹதீஸ்ல இல்ல வேற புத்தகத்துல இல்ல, எங்க இருக்கு? நமக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்திலே அல்லாஹ்வே சொல்கிறான். எஸ் அலூனக அனில் மஹீல், நபியே அவர்கள் உங்களிடத்திலே பெண்களுக்கு வரக்கூடிய மாத தீட்டை பற்றி கேட்கிறார்கள். குல்ஹுவ அதா, அது ஒரு நோவினை என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அது ஒரு நோய் என்பதை பற்றி சொல்லுங்கள், அது கஷ்டத்திலும் கஷ்டம் என்பதை பற்றி, துன்பத்திலும் துன்பம் என்பதை பற்றி சொல்லுங்க. சரி, வந்தா என்ன செய்யணும் அதையும் சொல்லுங்க. கொஞ்ச நாள் அவர்களை விட்டு நீங்கள் ஒதுங்கிருங்கள். வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யத்ஹுர்ன, அதில் இருந்து அவர்கள் சுத்தமாகின்ற வரை அவர்கள் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம். ஆசையால், இச்சையால், வேறு ஏதாவது ஒரு விஷயத்தால் அவர்களின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று மாதவிடாயை, மாத தீட்டை பற்றி கூட குர்ஆன் பேசுகிறது என்பதை பெண்களும் தாய்மார்களும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளில் இரண்டாவது ஜுசுல ஒரு ஆயத்துல அல்லாஹ் தஆலா மாதவிடாயை பற்றி குர்ஆன் அனைத்தையும் பேசுகிறது. குர்ஆன் யானையை பற்றி பேசுகிறது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை பட்டாளங்கள் ஒரு மன்னரை அழித்த வரலாறை பற்றி நீங்கள் நினைத்து பார்க்கவில்லையா என்பதையெல்லாம் யானை படைகளை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. கொசுவை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. ஈயை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. சிலந்தி வலை பூச்சி, சிலந்தி பூச்சை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. இப்படி குர்ஆன் பேசாத, குர்ஆன் தொடாத சம்பவங்களே இல்லை, வார்த்தைகளே இல்லை, வரலாறுகளே இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ரமலானிலே குர்ஆன் ஓதப்படுகிறது. ஓதப்பட்ட குர்ஆனுடைய அர்த்தத்தை எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு சுமார் 200 150 ஆயத்துக்கள் ஓதப்பட்டது. 150 ஆயத்தினுடைய வரலாறையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொன்று பேசலாம். நீங்க யூடியூப்பை திறந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருடைய பயான் வரும். ரமலான் இரண்டாவது நாள் பயான் என்று சொல்லி அடையாறிலே பேசியது, மேலப்பாளையத்திலே பேசியது, கீழக்கரையிலே பேசியது, கடையநல்லூரிலே பேசியது, எல்லா பயானும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு 150 ஆயத்திலையும் ஒவ்வொரு மகத்துவங்கள், ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய பயான் நிகழ்ச்சிகளை எல்லா இடங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த ஆண்டினுடைய இந்த ரமலான் மாதத்தை நமக்கு நிரப்பமானதாக, பாக்கியம் நிறைந்ததாக, அருள் வரம் நிரம்பியதாக, ஆரோக்கியமானதாக, நோய் நொடிகளை விட்டு பாதுகாப்பு பெற்ற ரமலானாக இறுதி வரை 29வது 30வது ரமலானுடைய பிறை வரை நமக்கு அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.